வணக்கம். பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை, பூராட நட்சத்திரம், நல்ல நேரம் உண்டு. காலை 9லிருந்து 10:15. எப்படி இருக்க போகிறது இந்த ராசி பலன் இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். மனசில் மட்டும் ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் சரத்வானே போற்றி, சியவனரே போற்றி. அனுகூலமான எண் 4 7, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். மறக்காம ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் கொஞ்சம் படிச்சு பாருங்க. செல்போன்லேயே இலவசமாக கிடைக்குது. ஆமாம். ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. ஏன்? சந்திராஷ்டமம். யாருக்கு? ரோகிணிக்கா, கிருத்திகா, மிருகசீரிடத்துக்கா? 3 பேருக்கும் புத்தி மனசு ஒழுங்காக வேலை செய்யாது. முக்கியமான வேலைகளை செய்யக்கூடாது. இன்னைக்கு வழக்கமானதை செய்யும்போதே வம்பு வழக்கு வரும். அசைவு உணவு கூடாது. மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கினே இருக்கணும். ஓம் ஓம் ஜாத வேதனை போற்றி, ஜாத வேதனை போற்றி. அக்னி 5, அதில் ஒரு அக்னி நெருப்பு. இது இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது. தயவு செய்து குமரகுருபரர் அருளியிருக்கிற சகலகலாவல்லி மாலை, சகல கலாவல்லி மாலை பாட்டு ஒரு 5 பாட்டாவது படிச்சு பாருங்க. படிங்க, கோயிலில் இருந்து படிங்க, நல்லது. ஏழைகளுக்கு பச்சை துணி கொடுங்க தானமா. அனுகூலமான எண் கிடையாது, தசை கிடையாது, நிறம் கிடையாது, சந்திராஷ்டமம். மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான பொறுமை நிதானம் ஜெயிக்கும். உங்கள் ராசிக்கு தலைவர், கிழமைக்கு தலைவர் புதன். அதனால் புதன் சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. மனசில் ஒரு மந்திரத்தை ஓட விடுங்க. ஓம் ஓம் கிரவ்யாதனே போற்றி, கிரவ்யாதனே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. 5 வகை நெருப்புல 1 கிரவ்யாதன், நல்லது. அனுகூலமான எண் 3 6, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம். கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் பிரமாதமாக இருக்குது. கலகறீங்க. உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கிறது, வெற்றி அதிகம். ஆயில்யத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏன்? ஆயில்யத்தினுடைய தலைவர் புதன். சரி, 3 பேருமே வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் ஒரு தீபம் போட்டுருங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க. சோறு பச்சை பயிறு அல்லது பச்சை நிறமாக இருக்கணும் சோறு. சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், கொத்தமல்லி சாதம், புதினா சாதம் ஏழைகளுக்கு காக்கைக்கு கொடுத்து பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. அனுகூலமான எண் 1 2, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு.
சிம்ம ராசிக்கார நேயர்களை, நல்ல நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் திரிகாலனே போற்றி, திரிகாலனே போற்றி. அக்னியில் ஒன்று, 5 வகை நெருப்புல ஒன்று திரிகாலன் சொல்லுங்க, நல்லது. பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. பச்சை பயிறு வேக வச்சு கொடுக்கறது நல்லது. கொடுத்து பாருங்க, அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட பலனை. ஆமாம், தயவுசெய்து கொடுத்து பாருங்க. அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். கன்னிராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. கலகரிங்க, சந்தோஷம். புத்தி கூர்மை, நினைவாற்றல், பொறுமை ஜெயிக்கும். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். திருஷ்டி இருக்கு, மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் வகினியே போற்றி, வகினியே போற்றி. நெருப்புல ஒன்று, இது ஒரு வகை நெருப்பு சொல்லுங்க, நல்லது. ஜெயகாந்தனுடைய எந்த புத்தகம் வேண்டுமானாலும் படிச்சு பாருங்க, நல்லது. ஜெயகாந்தன் படிச்சு பாருங்க, நல்லது. அனுகூலமான எண் 3 6, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். துளாராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. கலகறீங்க, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை. மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் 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 நாரதரே போற்றி, நக்கீரரே போற்றி. இந்த மந்திரம் ஓடட்டும். ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க. காக்கைக்கு சோறு வைங்க, நல்லது. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, நல்லது. திருஷ்டி குறையும். அனுகூலமான எண் 7 9, வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, பிரமாதம். கேட்டை நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏன்? கேட்டையினுடைய தலைவர் புதன். கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில் முடிஞ்ச நேரத்தில் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. பசுமாட்டுக்கு காக்கைக்கெல்லாம் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, நல்லது. அனுகூலமான எண் 3 6, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. கலகிறீங்க, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், வெற்றி உண்டு. இன்னைக்கு பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் ஒரு தீபம் போடணும். மற்ற நட்சத்திரக்காரர்களும் போட்டுடணும், திருஷ்டி இருக்கிறதுனால. இன்னைக்கு வெற்றி. மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் சௌமியனே போற்றி, சௌமியனே போற்றி.
ஏழை குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. முடிஞ்ச அளவு நல்ல மாற்றத்தை உங்கள் குழந்தையின் படிப்பிலே உணர்வீர்கள். அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, கலக்குறீங்க, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், வெற்றி உயர்வு உண்டு. நல்ல நாள், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். மனசுல ஒரு மந்திரம் மட்டும் ஓடட்டும். ஓம் ஓம் நந்தகமே போற்றி, நந்தகமே போற்றி, நவநீதனை போற்றி. நவநீதன்னா வெண்ணெய், நவநீதம் அப்படின்னா வெண்ணெய், வெண்ணெய் சாப்பிடுகிறவன் நவநீதன். அனுகூலமான எண் 3 6 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு, கலக்குறீங்க, சந்தோஷம், வெற்றி அதிகம். அப்புறம் என்ன, கலக்குங்க, திருஷ்டி இருக்கு, மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் ருத்ரனே போற்றி, ருத்ரனே போற்றி. இந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கட்டும். கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள். குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க. ஆமாம். அனுகூலமான எண் 3 6 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். கவனம், நிதானம். ரேவதிக்கு தொல்லை குறைவு. ஏன்னா ரேவதியினுடைய நட்சத்திரம் புதனுக்கு உரியது. ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்னைக்கு சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில் முடியிறப்போ தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. சரி, 3 பேருமே அதே மாதிரி தீபத்தை போட்டுருங்க. மனசில் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஏன்னா இன்னைக்கு நாள் சரியில்லை, 3 ராசிகளுக்கு நல்லா இல்லை, அதில் ஒன்று உங்களுது. ஓம் கருடனே போற்றி, கருடனே போற்றி, கனகனே போற்றி. கனகன்னா குரு. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கனகன்னா தங்கத்துக்குரியவன் குரு பகவான். இந்த மந்திரம் சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தயவு செய்து ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் படிச்சு பாருங்க, இணையதளத்திலே கிடைக்குது, நல்லது. அனுகூலமான எண் 7 வடக்கு வெள்ளை. நேயர்களே, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். 9 ராசிகளுக்கு நல்லா இருக்கு. புதனுடைய நிலையை அனுசரித்து நாங்கள் பலன் சொல்லியிருக்கோம், பயன்படுத்திக்குவோம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.